வணக்கம் மக்களே, என்ன பண்ணுறீங்க? வாங்க சாப்பிட்லாம். நேற்று வச்ச கருவாடு குழம்பு இருக்குது. சனிக்கிழமையாக இருந்தால் என்ன, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கணக்கு இல்லை. எங்களுக்கு வெள்ளி செவ்வாய் தான் கணக்கு. சாதம் நல்லா இருக்குது. நேற்று சாயந்தரம் ஆக்குனது பாருங்கள், சாதம் சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்ட அப்புறம் மிச்சம் சாதம் இருந்தால் மோர் ஊற்றி வச்சுக்கலாம், வச்சு மத்தியானம் குடிச்சிக்கலாம். கருவாட்டு குழம்பு, கொல்லி கருவாடு வாங்கினாங்க. முன்னையெல்லாம் சுட்டோம்னா அடுப்பில், விறகு அடுப்பில் சுட்டோம்னா அப்படியே எங்கேயோ கொல்லி கருவாடு சுடுறாங்க சுடுறாங்கம்பாங்க. இன்றைக்கெல்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு கருவாடெல்லாம் ரெடிமேடாக உரிச்சியே விற்கிறாங்க. அது மாதிரிலாம் நீட்டாக என்ன இருந்தாலும் அந்த மாதிரி வராது தான். என்ன பண்ணுறது, அப்புறம் கருவாடு குழம்பு சாப்பிட்டு பழக்கமாகி போச்சு. சரிங்க மக்களே, பாய். இன்னும் எங்கள் வீட்டில் லைனுக்கு போயிருக்காங்கன்னா வரல.